மாணவ செல்வங்களே, தரமான சொல்லாற்றல் மிக்க பேச்சாளர்களாக உருவாக உங்களுக்கான ஒரு அரிய வாய்ப்பு. கிறிஸ்துராஜா பள்ளி திருவள்ளுவர் பேரவையும் கிறிஸ்துராஜா பள்ளி லியோ சங்கமும் இணைந்து நடத்தும் திருப்பத்தூர் நகர பள்ளிகளுக்கு இடையிலான குடியரசு தின விழா பேச்சு போட்டி அழைப்பு. நாள் முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, நேரம் காலை ஒன்பது முப்பது மணி, இடம் கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி, திருப்பத்தூர். தலைப்பு: ராமாயண காப்பியத்தில் ராமபிரான் தவிர நான் பெரிதும் விரும்பும் கதாபாத்திரம் அல்லது மகாபாரத காப்பியத்தில் கிருஷ்ணபிரான் தவிர நான் பெரிதும் விரும்பும் கதாபாத்திரம். இவை இரண்டில் ஏதாவது ஒரு தலைப்பை தேர்ந்தெடுக்க வேண்டும். இந்த பேச்சு போட்டியின் நோக்கம் ராமாயணம், மகாபாரதம் ஆகிய இரு பெரும் காப்பியங்களையும் மதம் சார்ந்த நூல்களாக பார்க்காமல் அறம் சார்ந்த வாழ்வியலை கற்றுத்தரும் பொக்கிஷங்களாக உணர்ந்து மாணவர்கள் அவற்றை முழுமையாக அறிந்து தங்கள் வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். மாணவ செல்வங்களை தரமான சொல்லாற்றல் மிக்க பேச்சாளர்களாக உருவாக்குவதற்காக இந்த பேச்சு போட்டி நடத்தப்படுகிறது. பேச்சு போட்டியில் பேசும் நேரம் ஐந்து நிமிடங்கள். போட்டியில் பங்கு பெற தகுதி என்னவென்றால், திருப்பத்தூர் நகரில் உள்ள அனைத்து வகையான அரசு பள்ளிகளும் தனியார் பள்ளிகளும் ஏழு, எட்டு மற்றும் ஒன்பதாம் வகுப்புகளில் பயிலும் மாணவ மாணவிகள் இதில் பங்கேற்கலாம். பெயர்களை பதிவு செய்ய இறுதி நாள் இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. பதிவு விண்ணப்பங்கள் அவரவர் படிக்கும் பள்ளிகளிலேயே கிடைக்கும். மாணவ மாணவிகள் தாங்கள் படித்துக் கொண்டிருக்கும் பள்ளிகள் மூலமாக மட்டுமே பதிவு விண்ணப்பங்கள் மூலமாகவோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ பதிவு செய்ய வேண்டும். வாட்ஸ்அப் தொடர்பு எண் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது ஏழு ஏழு இரண்டு மூன்று இரண்டு. மாணவ செல்வங்கள் தங்கள் பேச்சாற்றலையும் சொல்லாற்றலையும் கூர்தீட்டிக் கொள்ள அன்புடன் அழைக்கிறோம்.